திமுகவில் இணைந்தார் ஓபிஎஸ். மக்களே, மிக மிக அதிர்ச்சியான தகவல் மற்றும் முக்கியமான தகவல் என்னவென்று தெரிந்திருக்க முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அதிமுகவில் இருந்து விலகி தனி கட்சி ஆரம்பித்து இப்பொழுது திமுகவில் கூட்டணி என்ற பேச்சுவார்த்தை விட திமுகவிலே இணையப் போகிறார் அப்படின்ற தகவல்கள் தான் அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. அதாவது ஓபிஎஸ், ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் உங்களுக்கு தெரியாதவரே கிடையாது. இப்பொழுது அதிமுகவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்து விட்டார். அது மட்டும் இல்லை, இதற்கான அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இன்னும் கூடிய விரைவில் வந்தடையும். என்னவென்று பார்த்தீங்கன்னா, தேர்தலில் வெற்றி பெற வேறு வழி இல்லாமல் தான் கூட்டணி வைத்து கொண்டேன் அப்படின்றதை அப்பொழுது சொல்லியிருப்பார். இதனை அடுத்து அவர் ஒரு நாள் ப்ரெஸ் மீட்டிங்கில் கூட சொல்லியிருப்பார், தை பிறந்தால் வழி பிறக்கும், ஆகையால் எங்களுடைய கூட்டணி இனிமேல் தான் யாருடன் என்பதை நான் அதிகாரப்பூர்வமாக முடிவிக்கப் போகிறேன், அறிவிக்கப் போகிறேன் என தெல்ல தெளிவாக கூறியிருப்பார். இதுவே அவர்களுடைய கூட்டணியாக இருக்கும். எதுவே என்று கேட்டிங்கன்னா, திமுகவில் இணைவதே அவர்களுடைய கூட்டணி. ஆகையால் மக்களே, வரும் தேர்தலில் ஓபிஎஸ் மற்றும் திமுக இரு கட்சிகளும் இணைந்துதான் தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது. இதனையடுத்து பொறுத்திருந்து பார்க்க வேணாம் என்ன நடக்கப் போகிறது என்று. ஏனென்றால் இப்பொழுதே திமுகவில் இந்த அளவுக்கு மாற்றம் நடந்துவிட்டது. இதனையடுத்து தவெக மற்றும் அதிமுக என இரு கட்சிகளும், நாம் தமிழர் கட்சி என மூன்று கட்சிகள் இருக்கிறது. இம்மூன்று கட்சிகள் என்னென்ன மாற்றம் கொண்டு வரப்போகிறது, யார் யார் திடீர் திடீரென புதிதாக இணையப் போகிறார்கள் அப்படின்றத அனைத்தையும் தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, வரும் தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார் என்ற கேள்விக்கும் பதில் அளித்து விட்டு போருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.